நான் வச்சிருக்க தொழிலால் நஷ்டப்பட்டுட்டேன், அந்த கடன்லேருந்து என்னை மீட்டி தரணும்னு கேட்டு வந்தது யார்? நாகர்கோவில் எல்லை. என்ன தொழில் நடத்துனீங்க அண்ணாச்சி? சரி, காலில் வந்துட்டு வாங்க. தண்ட தக்குன தண்ட தக்குன தண்ட தக்குன தண்ட தக்குன தகுட தகுதும் தும்தா தும்தா. செண்டமேளம் வாசிக்கிறவங்க உங்கள் ஏரியாவில் இருக்கிறாங்களா? ஆ, அப்படியா? தான் மேலே சத்தம் கேட்க தண்ட தக்குன தகுடு தான் தண்ட தக்குன்னு கேட்க. இப்போ ஓராண்டு காலங்களாக இந்த தொழிலில் அலைவதும் திரிவதும் காரணம் கொஞ்சம் பணத்தை அதில் போட்டு ரிலீவ் பண்ண முடியாத மன வருத்தமும் அதில் இருக்குது. அதனால் இதை ஜெயித்து கொஞ்சம் வியாபாரத்தை வெற்றியாக்கி தந்தால் போதுமா? இந்த வருஷத்தில் ரெண்டு இடம் விற்பனையாகும், அதில் கோடி பணம் தனக்கு சொந்தமாகும். ஜெயிச்சு தரேன். வேறு என்ன வேணும்? காப்பாற்றுறேன். அந்த இது கூட கர்மசாமிக்கு மகாசக்தி, மகாசக்தி. அப்படியா? அப்படியா? ஆ சரி. த கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி நீங்களாம் போய் உட்காரலாம்.
கிருஷ்ணகிரிலாம் வந்து நின்னுங்க. கிருஷ்ணகிரி வாங்க.
இடம் நிலம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தவங்க வாப்பா. அடுத்து பணம் சம்பந்தமாக கொடுத்து நஷ்டப்பட்டு வந்தவங்க. என்ன பணம் யாருக்கு கொடுத்த? கெட்டிக்காரன் தானே நீ, எப்போ முன்னால் வந்து நில்லு. என்னடா உன் பேர் என்னடா? உங்கள் இடையில எதுவும் சமாதி இருக்குதாடா? ஜீவ சமாதி? நீங்கள் கும்பிட போயிருக்கீங்களா சித்தர்களை? எங்கே? சந்தோஷம்டா, ஒரு கிரேஸ் வருது, அதான்டா கேட்டேன். ஜீவசமாதியிலேருந்து ஒரு பேரானந்தம் மிகுந்த ஒளி வருது, அதான் உன்னை கேட்டேன். நல்ல பிரார்த்தனை பண்ணி நின்றுடா, கூப்பிட்றேன். இன்னொருத்தர் கால் வந்துட்டு வாங்கடா. மந்திராலயம் பேர் கேட்போம். தங்க பிள்ளைடா, நீ கொடுத்து வச்ச வேண்டா. என்ன சாமராமா, உண்மையா இல்லையா? ம் வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த மெயின் ரோட்லேருந்து இடது பக்கம் இறங்குன உடனே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. ஆமாம், அதுக்கு உள்ளே போனால் தான் உங்கள் பகுதியே வருது. அந்த கடைசி பகுதியில் சடை விரிச்ச முனியாண்டி இருக்கார். நாகர் ஒரு முனீஸ்வர சாமி ஒரு பக்கத்தில் இருக்கார்.
எல்லையில். ஆனால் இப்போ மூன்றாண்டு காலங்களாக
அமைதியாக இருக்கலா? என்ன செய்யணும்? நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கலா?
தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் இடம் சம்பந்தமான பத்திரம் ஆர்குமெண்ட் சம்பந்தமானதும் கோர்ட்டுக்கு போகுமா இல்லாட்ட ஆயுதத்தை தூக்க வேண்டிய நிலைமை வருமா அப்படிங்கிற மனப்பிரேமையில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கியான். உண்மையா? கால் வந்துட்டு வா.
பேசணும்னா வெளியில் போய் பேசுங்க, உள்ளே பேசக்கூடாது. அமைதியாக இருக்கணும். சாமி சொல்ல கேட்கணும்.
உன் இடப்பிரச்சனையை உன் உரிமையை தெளிவாக நான் வாங்கி தந்தா போதுமா? வேற என்னடா வேணும்? நிலம் போதும். ஆனால் அடிக்கடி உன் உடல்நிலையில் வலி வேதனை வந்துக்கிட்டு இருக்க, அது இயற்கையாக தான் வந்திருக்கு, மந்திரதந்திரம் கிடையாது. கவலைப்பட வேண்டாம், உன் இடத்த வாங்கி தந்துட்டேன். இந்தா பணமும் தந்தாச்சு, கடன் படாமல் காப்பாற்றுறேன். வாமா பக்கத்தில் நீ ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்? சொத்தை வாங்கி தந்துட்டேனே, பின்ன என்ன? சந்தோஷமா இரு. நன்றியோடு கொண்டு வந்துருங்க, வாழ்த்துக்களோட வாங்க, சந்தோஷமா இருங்க, போங்க. கருப்பசாமிக்கு காலண்டோட செல்லக்குட்டி பேர உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அபூர்வமான நம்பிக்கையும் தெளிந்த சிந்தனையும் உடையவன் நீ. தெய்வத்தின் மீது பற்று, ஆனால் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கையற்ற இருப்பாய். பூசாரிகள் சம்பந்தமான விஷயங்களில் தலையிட மாட்டாய். நாம் கும்பிடுற கடவுள் நமக்கு வழிகாட்டுவார். ஆனாலும் நம்பிக்கையோடு இருப்போம், எங்கேயும் போய் இழந்துடக்கூடாதுங்கிற தெளிந்த மனம் உடையவன். ஆனாலும் என் மூலமாக நீ பார்க்கும் பொழுது இந்த பக்கத்தில் ஞானம் இருக்கு என்று நினைத்து தான் நீ வந்திருக்கிற. அந்த ஞானத்தின் வாக்கிலிருந்து உனக்கு சொல்கிறேன், தை மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் இழந்த பணமெல்லாம் வீடு வந்து சேரும். புதுமையான ஒரு அக்ரிமெண்ட்டில் தொழிலை மாற்றி அமைச்சிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். இப்போ இருக்கக்கூடிய கடன்களை தீர்த்து வெற்றியாக்கி தருவேன். இரண்டு வாகனங்கள் என் பேரை போட்டு ஓட்டுவேன். கால் ஒன்றுவா. இட்லி முறுக்கு வடை. வேற இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கோ.
சம்பாதனை வியாபாரம் தான். சம்பாதனை
சம்பா
வியாபாரம் தான்.
வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன், தொழில் புதுமையாக ஆரம்பிப்பேன். இந்தா பணம் கிடைச்சாச்சு, கடன் தீர்ந்தாச்சு. பக்கத்தில் மகாசக்தி நல்ல வயிறார சாப்பிட்டு போங்க, அரைகுறையாக போகக்கூடாது, புரியுதா? அதே கிருஷ்ணகிரி பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க, உனக்கு பிள்ளை இருக்கா? உங்கள் அப்பா உன்னை பற்றி கேட்க வந்திருக்காரா? வர சொல்லு, கால் வந்துட்டு வரலாம். நீ யாருமா? பராசக்தி. பால் பண்ணை எந்த ஏரியாவில் இருக்குமா? பால் பண்ணை கிருஷ்ணகிரி. உங்கள் ஏரியாவில் பால் பண்ணை இருக்கான்னு கேட்டேன். அதான் எனக்கு அடையாளம் அங்கே தெரிஞ்சுது, அதான் கேட்டேன். சரானா? சரி. காளி போன்ற உக்கிர தெய்வம் அம்மன் கோயில் இருக்கோ? நீ தான் குறிக்கி. இங்கே இப்போ யாரெல்லாம் வந்தீங்க? ரெண்டு மூணு நாள் வந்து நில்லுங்க. இன்னொரு தரம் காலைல வந்துட்டு வரேன். முதல்ல செலக்ட் பண்ணி வச்சுட்டா பிரச்சனைலாம் போயிருமா? இன்னொன்று சொல்ல மாட்டேங்கிறேன். ஆ, தம்பிக்கு என்ன வேணும்?
கடன்
மகன் ரொம்ப கடைப்பட்டுட்டான் சுவாமி.
தொழில் இல்லை,
புரியல. யாரா ஒருத்தர் சொல்லு.
ரொம்ப கடன் பட்டுட்டேன், தொழில் இல்லை, எல்லாமே லாஸ்.
உனக்கு சனி பகவானுடைய தோஷம், அதனால் ஒன்றே முக்கால் ஆண்டுகளில் பல லட்சங்களை இழந்து வேதனைப்பட்டிருக்க.
ஆமாம்.
ஆமாம். ஷேர் மார்க்கெட்டில் உனக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டா?
இல்லை இல்லை, போடல.
எவனும் கேட்டாமனா போய் போட்டுறவும் செய்யாத, கூடிடவும் செய்யாத, பிரச்சனை வரும் அது உனக்கு.
ஆ சரி
இப்போ உனக்கு இந்த கிரக நிலைகளால் ஆன அந்த பிரச்சனையில் உன் நஷ்டத்தை தீர்த்து கடனை தீர்த்து தானே.
சரி.
வேறு என்ன வேணும் உனக்கு?
இப்போ ஒருத்தன் கேஸ் தரேன்றான், அவன் இது பண்ணாமல் இருக்கான்.
என்னடா தம்பி?
கேஸ் தரேன்றான்.
பணம் தாரமுங்க.
ஆமாம்.
கண்ணை மூடு, நீங்கள் தொடாமல் இருங்க, கொடுக்கலாமான்னு கேட்குறேன். அதை வச்சு விருத்தியாக்கி தரேன், நஷ்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன்.
சரி. தொ தொழிலும் தொழில்.
தைரியமாக வாங்கு, பண்ணிக்கோ.
எனக்கு ஒரு வண்டிக்கு இது சுவாமி சரியாக போகுது.
வாகனங்கள் சம்பந்தமான தொழிலை மேற்கொள்ளுங்கள், நஷ்டப்படாமல் காப்பாற்றுகிறேன். சென்று வாருங்கள். கால் வந்துட்டு வரலாம். டேய் குட்டிராஜா, எங்கே போகிற? குட்டிராஜா வரலாம். அப்படியா? காசிக்கு போயிருந்தாங்களா யாராவது வேண்டியவங்க?
காசு
யாரும் இல்லைங்க சார்.
ம், காசியில் உள்ள தீர்த்தம் எங்கேயாவது வாங்கி வச்சுருக்கீங்களா?
யாரும் இல்லை. ஆ ஆ கொடுத்து
உள்ளுக்கு போய் பார்த்தேன் கிடச்சேன். யார் அது கொண்டு வந்தா?
தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க சார்.
கால் வந்துட்டு வாங்க. இப்போ என்ன ஒன்றும் இல்லை. என்னம்மா வேணும் உங்களுக்கு?
சாமி, எங்கள் பையனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும். தள்ளி போகிற கல்யாணம் அது.
தள்ளி
எங்கள் பையனுக்கு கல்யாணம் தள்ளி போகுது சாமி. அதனால தான்.
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க. அப்படியா? யார் காலில் பாதிக்கப்பட்டது யாருமா குடும்பத்தில்?
கால் எங்கள் அப்பா
ம், என்ன அவருக்கு
அவர் இல்லை சார் இப்போ.
அந்த ஆத்மா வருதை நொண்டி அடிச்சுக்கிட்டு, அதான் கேட்டேன் என்ன விஷயம்.
அவர் இறந்து சார், கால் மாடு மேய்ச்சி.
சரி, காலில் வந்துட்டு வாங்க.
ஒரு முறை எஸ் வந்த உடனே காசியை பற்றி பேசினேன், அடுத்து ராமேஸ்வரத்தை பற்றி பேசுவேன். அதானே. ஒரு முறை ராமேஸ்வரத்தில் போய் குளிச்சுட்டு நீராடிட்டு என்னையை பார்க்க வாங்க. இந்த வாரமே போயிட்டு பௌர்ணமிக்குள்ளே வந்துருங்க. வரும்பொழுது அங்கே கொடுக்குற புண்ணிய தீர்த்தத்தை என்கிட்ட கொண்டு தந்துருங்க. ரெண்டு பேரும் கடலில் போய் மூழ்குதீங்க, உள்ள கோடி தீர்த்தம் ஆடுதீங்க, சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரீங்க. வரும்பொழுது தீர்த்தம் கொண்டு வரீங்க. அதுக்கு அடுத்து அதில் ஏன் இதை சொன்னங்கிறதுக்கு விளக்கமும் சொல்லி மங்களகரமான காரியத்தையும் நடத்தி தாரேன். வெற்றி உண்டு மகளே. இந்தா. ஜெய் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேயமூர்த்தி படம் இருக்கா வீட்டுக்குள்ளே?
ஆஞ்சநேயர் பக்தன் சாமி.
அப்படியா?
குமுறு பக்தன்.
உன் உள்ளத்துக்குள்ளே தான் இருக்கார். போயிட்டு வா, சந்தோஷமா இரு. இந்தா பணம். நல்லா இருங்க மக்களே, புண்ணியமாக இருங்க. போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு கரூர். இவ்வளோ அழுத்தமாக சொல்லணுமா?
கரூர் வாங்க, கரூர் கரூர்.
காண கண் கூசும் கருங்குழலாய். அவ்வளோ அவசரமாக்கா? வாங்க, மேல வாங்க. இப்போ கால் வந்துட்டு வரலாம். வரலாம். இரண்டு கேள்விகள் மட்டுமே கேட்டுக்கொள்ளலாம். என்ன வேண்டும்? ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாம். என்ன வேணும்? இந்த கடனை தீர்த்து தாரேன், தொழில் வளமாக்கி தாரேன். பக்கத்தில் வரலாம். இந்தாப்பா காப்பாற்றி தாரேன். மூணு முறை என்னைய பாருங்க, ஜெயிச்சிருவீங்க. மகிழ்ச்சியா இருங்க. கருப்பசாமிக்கு நாமக்கல், நாமக்கல்,
நாமக்கல் நாமக்கல் வாங்க, நாமக்கல்
நாமக்கல்.
நாமக்கல் வாங்க, நாமக்கல்.
பைசில் ஒன்று, பைசில் ரெண்டு, பைசில் மூணு. அப்படியா? அப்படியா? ஆ, விழுப்புரம்.
விழுப்புரம் வாங்க, விழுப்புரம்.
கால் வந்துட்டு வரலாம். வரேன், கால் வந்துட்டு வரலாம்.
செஞ்சி விழுப்புரம் மாவட்டமானாச்சி. அப்படியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
ஒன்றா சொல்லி வாங்க.
இடம் சம்பந்தமான மன வருத்தங்கள் உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டு நிறைய நஷ்டங்கள் நடக்கு. அவைகளை தெளிவாக்கி உங்கள் உரிமைகளை வாங்கி தந்தால் போதும்ல, கால் வந்துட்டு வரலாம்.
அமைதி அமைதி, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
வேற என்ன வேணும்?
வக்கீல் நாங்கள் வச்சோம், அவங்க வேறு ஹைகோர்ட்லேருந்து மாற்றி
வேற வழக்கறிஞர் மாற்றி தாரேன், கோர்ட்டில் ஜெயிச்சு தாரேன். பக்கத்தில் வா, இந்தா அதுக்கு வேண்டிய பண உதவிகள் கிடைக்கும், ஜெயிக்கலாம். அதே விழுப்புரத்து எல்லை தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள், என்னம்மா பிள்ளைக்கு என்னம்மா செய்யணும்?
படிச்சிட்டு இருக்கான், போலீஸ் ட்ரைனிங் போயிட்டு இருக்கான்.
முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா. மாரியம்மன் கோயில் இருக்கா பக்கத்தில்? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நிம்மதி இப்போதைக்கு கிடையாது. ஆனால் அதில் உற்றார் உறவினர் என்று ஏற்றியிருந்த எண்ணங்களெல்லாம் பகையாகி தன்னுடைய குடும்பத்தில் உடல்நிலையான பாதிப்பும் பணநிலையான பாதிப்புகளும் உருவாகி மனவேதனை அடைந்து வந்தீர்கள். செய்வனை ஒய்வினை இருக்கும் என்று சிந்தனையும் மனக்குழப்பமும் அடைந்து வந்தீர்கள். உண்மையா இல்லையா? ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது உண்மை. இப்போ உன் பிள்ளை இந்திய நாட்டு காவல்துறைக்கு வேலைக்கு போகக்கூடிய தயார் நிலையில் இருக்கான். அவனை செலக்டராக்கி வேலை போட்டு கொடுத்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் உட்காருங்க.
குணப்படுங்க சாமி. எனக்கு ஆரோக்கியம் இல்லை, குடும்பமே ஆரோக்கியம் இல்லாமல் சார். ஆரோக்கியம் சாமி.
இந்தாம்மா வேலையை போட்டு தரேன், பக்கத்தில் வாப்பா. கண்ணை முடிக்காங்க கொஞ்ச நேரம், என்னென்னு கேட்போம். கருப்பசாமி இது குணமாகுமா? அப்படியா? இனிமேல் வீக்கம் வராது, வத்த வச்சு தாரேன், கவலை இல்லாமல் இருக்கலாம். போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு அடுத்து பேசுவோம்.
பெரிய பொண்ணு சாமி.
அதை பற்றி. கருப்பசாமிக்கு எங்கள் சொத்து சம்பந்தமான மன வருத்தங்கள் தீரணும்னு கேட்டு வந்தது யாரு? சொத்து சம்பந்தமான மன வருத்தம் யாருக்குப்பா? திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? யாருக்குடா தம்பி திருமணம்? வாப்பா.
அஞ்சாதே நீ அஞ்சாதே, அன்பின் வடிவே அஞ்சாதே. உன் மகனை பற்றி நீ ஆராய்ச்சி பண்ணி பார்த்தியாடா தம்பி?
பார்த்தேங்க. இப்போ தான் படிப்பு முடித்தான்.
சரி.
தொழில் என் தொழில் இப்போ எடுத்திருக்கான். உங்கள் அருள் போன வாட்டி வந்தேன், உங்கள் அருள் கிடச்சிது.
ம்.
மறுபடியும் விட்டால் நம்ம இப்படியே இருக்குது.
அவன் மனசு அரைப்பாயங்குள்ளே அவனுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவோம். அதுதான் மிக நல்லது. அதில் அவனுக்கு நிலையான பணியும் கிடைக்கும், புதுமையான வாழ்க்கையும் அமையும். வேறு என்னப்பா வேணும்?
என் தொழிலே அவன் செய்யலாமா?
உன் தொழிலை அவனை செய்ய சொல்லி புதிய தொழிலுக்கு தொடங்க வேண்டாம். மூன்று வருடத்துக்கு பின்பு அடுத்து பார்ப்போம்.
மூன்று வருடம்.
மூணு வருஷம் இந்த தொழிலை பார்க்கட்டும்.
சரிங்க.
Yes, okay. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? கேட்டு பார்க்குறேன். என்ன விஷயம்? ஆ, என்னுடைய பணங்கள்லாம் நஷ்டமாயிடுது, அதை மீட்டு தர முடியுமான்னு கேட்டு வந்தது யாருப்பா? என்னையா பணம் நஷ்டமாயிடுது அப்படி? யார்கிட்ட கொடுத்தீங்க பணம்? நான் பணத்தை பேசுனா நீ நகையை பேசுதே. பணம் சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. மனைவி மன ஒற்றுமை சம்மந்தமாக கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். அடுத்து மகன் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? பையன். பாப்பா, இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாப்பா. தொழிலாலே மனம் பாதிக்கப்பட்டு உற்ற நண்பர்களால் ஏமாற்றப்பட்டவன் நீ. அந்த நிலைகளிலிருந்து இப்போதைக்கு மீள முடியாத துயரத்தை நீ பெற்றிருக்கிறாய். அதனால் புதிய தொழிலையும் ஆரம்பித்து உன் குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். யாரோ ஒரு ஆள் வீடியோ எடுக்காரு பாருடா.
கோயில் நிர்வாகத்தை தவிர வீடியோ யாரும் எடுக்கக்கூடாது. மொபைல் ஃபோனில் வீடியோ போட்டோ எதுவும் எடுக்காதீங்க தயவு செஞ்சு.
அப்பா,
மனைவி சண்டை அப்படி அடிக்கடி சண்டை வரும்.
மனைவியினுடைய மனம் மாறும். உள்ளே ஒரு பூ வச்சுருக்கேன், வீட்டில் கொண்டு போய் மனசு மாறியாச்சு, நிம்மதி கிடைச்சாச்சு. இந்த அப்பா பணம் சந்தோஷமாக இருக்கும். கால் வந்துட்டு வரலாம். குழந்தை சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? வாங்க. ஆ, நிலுக்கா, அப்படி நிலுக்கா. அது எமது ஆத்தாளா? உட்கார் வா. என்ன வேணும் உங்களுக்கு?
நீங்கள் தான் சொல்லுங்கள், அவங்க கருத்து
நீ கேட்குற வார்த்தை கொடுன்னு சொல்லியாச்சு. என்ன வேணும்?
கல்யாணம் பண்ணி நிம்மதியெல்லாம் நாலு வருஷம் விட்டு ஓடி போயிட்டாங்க. அவங்க விடுதலை பண்ணி தீர்ப்பு வாங்கி கொடுங்க. வியாபாரத்தை
நீதிமன்றத்தில் தீர்ப்பு வேணுமா, இல்லாட்டா என்கிட்ட தீர்ப்பு வேணுமா?
உங்கள்கிட்ட தான் தீர்ப்பு வேணும்.
பொண்டாட்டி வேணுமா உனக்கு? முடிவு எடுத்துட்டியா?
முடிவு
கால் வந்துட்டு வா.
வரலாம். வாடா. நீ பட்ட வேதனை உனக்கு மட்டும்தானே தெரியும், வேறு யாருக்கும் தெரியாதுல்ல? உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
ஐப்பசி முப்பதுக்குள்ளே முடிவாயிரும். போயிட்டு வா, ஜெயிச்சு தரேன்.
மறுமணம்
அடுத்து பேச வேண்டிய வார்த்தை அது.
தூக்கம் வர மாட்டேங்குது. பத்து வருஷம் ஆச்சு, தூக்கமே இல்லை. மன மன
கணக்கு கண்ணை மூடு,
கொத்து தூக்கம் கிடையாது, ஒரே நிமிஷம் ஒன்றும் கிடையாது. பத்து வருஷம் ஆச்சு.
நல்லாயிருவா. போயிட்டு வா, கால் வந்துட்டு வரலாம். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனுக்கு ஒரு நாள் திருநாள், கந்தனுக்கு ஒரு நாள் திருநாள். உன் பேர் என்ன?
கல்பனா.
ரெண்டு கையும் வெளியே நிட்டு. உன் பேர் என்ன?
ரஜினி. ரஜினி.
அருமையான பேராச்சே, நடிச்சிருக்கியா? முருகன் கோயில் எங்கே இருக்குது?
முருங்கந்தாங்க, பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் முருங்கந்தாங்க.
அங்கே போயிருந்தீங்களா?
ஆ போயிருந்தோம்.
ரெண்டு போனே, நீ மட்டும் போனியா?
இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றா போனோம். ரெண்டு பேரும் ஒன்றா போனோம்.
ரெண்டு பேரும் ஒன்றா போனது.
நீ மட்டும் போயிருக்கியா? உன் பக்கத்தில் இந்த முருகப்பெருமானுடைய அருள் வருது. கால் வந்துட்டு வாங்க ரெண்டு வரும். ஒற்றுமையாய் வாழ்வதாலே உயரும் நன்மையே. யாருமா அது?
பொண்ணு மருமகள் புள்ள.
ரெண்டு பேரும் மன அமைதியான ஒரு நிலைமையிலிருந்து மீறி குழப்பமான மனநிலைகளை பெற்று இருக்கீங்க. என்னடா? அதனால் மனதை நீ பக்குவப்படுத்து. இந்த பிறையில் இவ தான் உனக்கு மனைவி. வீணான குழப்பத்துக்கு ஆளாக வேண்டாம். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமைக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும். ஆம்பளை பையனாக பிறப்பான். கருப்பசாமி என்று பெயர் வைத்துக்கொள். அந்த குழந்தை பிறந்த பிறகு மூணு வருஷத்துக்குள்ளே இரண்டு வீடுகள் கட்டுவீர்கள். சொந்த தொழில் நடக்கும். பல லட்சங்கள் பணம் உன் கையில் மிச்சமாக இருக்கும். வெற்றி அடைவாய். நல்லா இருமா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. கோயம்புத்தூர்,
கோயமுத்தூர் வாங்க, கோயமுத்தூர், கோயமுத்தூர் வாங்க, கோயமுத்தூர்.
கோயம்புத்தூர்.
மிச்சம்லாம் உட்காருங்கண்ணே. கோயமுத்தூர் மட்டும் வாங்க, மிச்சம்லாம் உட்காருங்க.
இங்கே விடு, இந்த பொம்பளை விடு.
கோயமுத்தூர் வாங்க, மிச்சம்லாம் போயிருங்க.
அம்மாய், யார்கிட்ட போய் சொல்கிறது உனக்கு கோயம்புத்தூரா? ஆ,
கோயம்புத்தூர் தாங்க நாங்கள். இப்போதைக்கு இங்கே இருக்கிறோம், கருவலூரில்.
கரூருக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது? எவ்வளோ வயசானாலும் பொய் சொல்கிறதும் உருட்டு புரட்டும் யாரை விட்டும் போக மாட்டேக்க. என்ன இந்த உலகத்தில் உண்மையா இல்லையானே? திருமணம் நடத்த வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள் யார்? எப்பா கல்யாணம் நடத்தி வைக்கணும் என் பிள்ளைக்கு அப்படின்னு கேட்டு வந்தவங்க யார்? கால் ஒன்று சொல்லலாம்.
அமைதியா இருங்க. சாமி சொல்லுது என்னன்னு கேளுங்க. அமைதியா இருங்க.
உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன், உன் வீட்டுக்குள்ளே நான் தான் இருக்கேன். அதே மாதிரி நான் கொடுத்த வாக்குப்படி உன் குடும்பத்தை மீண்டும் வெற்றியாக்கி கால் ஒன்று வரலாம். வரலாம்ப்பா. மனம் குழம்பாமல் உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை வெற்றிகரமாக நடத்தி வச்சா போதுமில்ல?